சொல்லப்படுகின்ற இந்த ஆர்ப்பரிப்பிலே ஒருவித
இந்த இடமே வந்து ஒரு புகமூட்டமாக மாறிட்டு.
சின்ன பிள்ளைகளை கைகளோடு வைத்துக் கொள்ளுங்கள்.
குழந்தைகள்லாம் நிற்கக்கூடாது, ஆனால் அப்படி இருந்து நிறைய பேர் நின்ற பேர். வணக்கம், நான் உங்கள் யோகி. இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போறீங்கன்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு வந்து ஒரு முக்கியமான நிகழ்வு வந்து மாதகல் லூர்து அன்னை தேவாலயம் அங்கே வந்து நடக்குது. என்னன்னு சொன்னால், கெவி ஒவ்வொரு ஒரு வருஷம் வந்து நடக்கிற ஒரு கெவி திருவிழா தான் இன்றைக்கி வந்து நடக்குது. அங்கே வந்து நான் போன வருஷம் வந்து போனான், இந்த வருஷம் போகிறேன். என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு அப்படியே வீடியோவில் காட்டுறேன். அது மட்டும் இல்லாமல் வான வேடிக்கை பல லட்சம் செலவழித்து ஒரு வான வேடிக்கை நிகழ்வு நடக்கும். அந்த வான வேடிக்கை நிகழ்வை பார்க்கத்தான் நிறைய பேர் வந்து ஒவ்வொரு ஒரு இடத்துலேருந்து வரவேல். நாங்களும் இப்போ சித்தங்கனியை தாண்டி இப்போ போய் கொண்டிருக்கிறோம். 6 மணிக்கு பிளான் பண்ணாங்க. பிளான் பண்ணி பிளான் பண்ணி இப்போ தான் ஒரு மாதிரி வெளிக்கிட்டு போகிறோம் ஒரு 4-5 பேர். அப்படியே வாங்கோ, கெவி திருவிழா வந்து இன்றைக்கு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவாலயத்துக்கு முன்னுக்கு தான் நிற்கிறோம். அப்படியே வந்து இப்போ நடந்து போகிறோம். போகிற வழியில் பாருங்க, எல்இடி லைட்டால் வந்து எவ்வளோ அலங்கரிச்சு நிற்கணுமெண்டு. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 500 மீட்டர் நாங்கள் வேன் வந்தது, அதிலேருந்து வேனை விட்டுட்டு அப்படியே அதில் நடந்து போகிறோம்.
தேவனாக
திருவிழா வந்து உங்களுக்கு என்ன மாதிரி நடக்கும்னு சொல்லி அப்படியே வீடியோவில் காட்டுறேன். கிட்டத்தட்ட ஒரு 200 மீட்டர் கிட்ட இந்த இடமே வந்து ஒரு லைட்டால் தான் வந்து அலங்கரிச்சிருக்கணும்.
உம்முடன் நானே இருக்கின்றன என்று சொல்லி சரணடைந்ததை போல இந்த வேளையிலே ஆண்டவரிடம் உமக்கு மலர்களாலே அஞ்சலி, உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து வாசம் செய்பவரே உமக்கு மலர்களாலே அஞ்சலி அஞ்சலி அப்பா.
நல்லா இருக்குது. எல்இடி லைட்டால் வந்து இதில் போட்டிருக்கணும். அதில் வந்து மாதாண்ட ஒரு சிலை ஒன்று இருக்குது. அப்படியே நாங்கள் தொடர்ந்து அப்படியே நேராக போவோம். கிட்டத்தட்ட ஒரு போன வருஷத்தை விட இந்த வருஷத்துக்கு வந்து வடிவா எல்இடி லைட்டால் வந்து இந்த வீதி வந்து அலங்கரிச்சிருக்கணும்.
தீமையை ஒழிக்கும் தியாகத்தின் தீச்சுடரே உமக்கு தீபத்தாலே அஞ்சலி அஞ்சலி செலுத்துகிறோம் அம்மா.
போன வருஷம் வந்து இப்படி இல்லை, இந்த வருஷம் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அதே மாதிரி இதில் பாருங்க,
வார்த்தை மனு
மாதாண்ட ஒரு சொருவம் உண்டு. இதில் வந்து ஒரு எல்இடி லைட்டால் வந்து இதில் வந்து போட்டிருக்கணும். நல்லா இருக்கு.
திருப்பாடல் 84 அருமையானது. ஆயினுடைய பாதையை பின்பற்றின. ஆனால் ஒரே ஒரு ஆடு அங்கே வழிதவறி போகின்றது. என்ன நடந்தது என்று தெரியவில்லை. இந்த 99 ஆடுகளை விட்டுவிட்டு இந்த நல்ல ஆயன் இந்த ஒரு ஆட்டை தேடிச் சென்று இருக்கலாம்.
அங்கால வந்து ஒரு கூட்டம் நடக்குது.
தொலைந்த ஆட்டை போல என்னுடைய வாழ்வும் தொலைந்து போயிருக்கலாம்.
அப்படி அங்கால இருக்கிற கடையெல்லாம் பார்த்துட்டு போவோம். இஞ்சாலையெல்லாம் அப்படியே பார்த்தீங்கன்னா நிறைய கச்சாங்கடையெல்லாம் இருக்கு.
இந்த ஆண்டவர் நற்கருணை பிரசன்னத்தில் எழுந்தருளி இருக்கிற ஆண்டவர் இன்றைக்கு 2000
இந்த லைனுக்கு ஒரு கச்சாங்கடை தான் வச்சு வித்து கொண்டிருக்கணும். சுண்டல் கடையெல்லாம் இருக்கு பாருங்க. அப்படியே நாங்கள் அங்கால போவோம். அதே மாதிரி அங்கால எல்லாம் நிறைய கடையெல்லாம் போட்டிருப்பினோம். உடுப்பு, அடுத்த விளையாட்டு சாமான், நிறைய பொருள் எல்லாம் அங்கால வந்து கடையாக வச்சிருக்கணும். இங்கால என்னத்துக்கு வந்தாண்டா இங்கால இருக்கிற இடங்களை அப்படியே பார்த்துட்டு அப்படியே அங்கால அந்த திருவிழா நடக்கிற இடத்துக்கு நாங்கள் அப்படியே போயிடுவோம். அதே மாதிரி இங்கால இந்த பக்கம் வந்து VR game விளையாடுற ஒரு இடம் ஒன்று இருக்கு. இது ஃபுல்லாக ஒரு சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு ஒரு விளையாட்டு ஜாமான் விற்கிற இடம் இருக்கு. அந்த பக்கம் வந்து சின்ன பிள்ளைகளுக்கு ஒரு விளையாட்டு ஜாமான் விற்கிற இடம். அதே மாதிரி இங்கால தோடெல்லாம் இருக்கு. நிறைய பெண்களுக்கு தேவையான சாமான் தான் இங்கால. இங்கால ஃபுல்லாக வீட்டுக்கு தேவையான பொருள், அடுத்த மணிக்கூடெல்லாம் இருக்கு.
இறந்து போனார்கள். இவ்வளவே உண்டோர் என்றுமே வாழ்வு. இது வாழ்தரும் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி.
நம்முடைய உள்ளத்திலே உயிருள்ள நற்கருணை ஆண்டவரை தாங்குவதற்கு தூய்மையான இதயத்தை கொண்டு வாழ வரம் தர வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, எங்கள்
இப்போ அந்த ஊர்வலம் வந்து வெளியால் வரினோம். இந்த ஊர்வலம் முடிஞ்சிட்டு தான் வந்து வான வேடிக்கையெல்லாம் நடக்கும். அதையும் பார்ப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி. இப்போ வந்து முன்னுக்கு வந்து வர வந்து சின்ன பசங்க அந்த கையில் வந்து ஒரு லைட் மெழுகுதிரி மாதிரி தான் அது வந்து இப்போ லைட்டில் வந்து வச்சிருக்கணும். அப்படி இங்காலையெல்லாம் பாருங்க,
சொல்லப்படுகின்ற இந்த ஆர்ப்பரிப்பிலே ஒருமித மனத்தோடு பங்கு பெற்றுவோம். இயேசுவே நற்கருணை நாதரே, நாங்கள் உம்மை ஆராதிக்கின்றோம்.
கீழே எல்லாம் பாருங்க, சின்ன பசங்க வந்து எப்படி போகிறாங்கன்னு சொல்லி பின்னுக்கு.
நிறைவிலே வெடிகள் வெடிக்க விடப்படும். ஆகவே தயவு செய்து உங்களுடைய பெருமதி வாய்ந்த பொருட்கள், பிள்ளைகள் இவைகளை கவனமாக.
அடுத்து வந்து இனி வந்து வான வேடிக்கை நிகழ்ச்சி வந்து நடக்க போகுது. இதில் பாருங்க, ஈக்குவானத்தை பாருங்க எப்படி இருக்காண்டு. டேய் சவுண்டை பாருடா. தொடர்ந்து ஈக்குவானத்தின் சத்தத்தை பாருங்க எப்படி இருக்காண்டு. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி காலத்துக்கு மேலே இனி வந்து வான வேடிக்கை தான் இருக்கு. எப்படி இருக்கு கலரை பார்த்தீங்களா? திரும்ப பாருங்க ஈக்குவானத்தை சவுண்டை பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு.
உங்களுக்கு தெரியாமல் உங்களுக்கு பக்கத்தில்
வெடிச்சதுல இதுதான் நல்ல வடிவா இருக்கு.
இனம் தெரியாதவர்களுடைய நடமாட்டம் இருக்கும். அவர்கள் உங்களை கவனித்துக் கொண்டிருப்பார்கள்.
வான வேடிக்கை இதை பார்க்க வந்து எவ்வளோ மக்கள் வந்து இதுக்கு வந்து வந்துன்னு கொண்டு பாருங்க.
நீங்கள் மேலே பார்த்துக் கொண்டிருப்பீர்கள். அவை தயவு செய்து
முதல்ல வந்து இந்த ரோட் வந்து ஃப்ரீயாக தான் இருந்தது. அடுத்த இதுலேயே ஒன்று பாருங்க,
செயல்படுங்கள். அவதானத்துடன் வான வேடிக்கைகளை கண்டுகளியுங்கள்.
ஈக்குவானத்தை பாருங்க. தொடர்ச்சியாக ஈக்குவானம் வந்து தான் வெடிச்சு கொண்டு இருக்கு. காதெல்லாம் அடைச்சிட்டு அப்படி ஒரு சவுண்டில் தான் ஈக்குவானம் வெடிச்சு கொண்டு இருக்கு.
அவதானத்துடன் செயல்பட்டுக் கொள்ளுங்கள். இந்த இடம் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த ஈக்குவானம் குழந்தைக்கு வந்து கிட்ட வந்து நிற்கக்கூடாது. என்னது கண்டா மேலே போகாமல் அப்படியே கீழே வந்து அப்படியே வெடிச்சிடும். ஆக்களுக்கும் வந்து வெடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. என்ன இதில் இருக்கும் சின்ன பிள்ளைய என்ன கொஞ்ச நேரம் இந்த இடத்துலண்டா காது அடைச்சி போடும்.
அல்லது கையில் இருப்பதையோ பிடித்து எடுத்துச் செல்ல முடியும்.
வாவ், கலர் கலராக இருக்கு.
எனவே கவனத்தோடு செயல்படுங்கள்.
அங்கால வந்து அடே திருப்பம் கொளுத்திட்டாங்கடா. நிறைய பேர் கிட்டம் போய் நிற்கணும்.
சவுண்டை பார்த்தீங்களா அப்படி? இந்த இடம் வந்து ஒரு புகை மூட்டமாகவே மாறிட்டு
நீங்கள் தான் பாதுகாக்க வேண்டும்.
ஒன்றுமே தெரியலை. ஷாக்கிங் ஆயிட்டுடா இந்த வெடியை பார்த்து.
மீண்டும் மீண்டும் உங்களுடைய பெருமதி வாய்ந்த தங்க ஆபரணங்களை, கையிலே இருக்கின்ற கைத்தொலைபேசிகளை
இதுக்கு ஒருத்தரும் கத்தவே இல்லை. நீ திரும்ப ஆக்களுக்கு எல்லாம் வந்து வெடி வெடிக்குது.
பக்தர்களாகிய உங்கள் ஒவ்வொருவருடைய கடமையும் பொறுப்புமாக இருக்கிறது.
ஏய், காதே அடைக்குது.
மீண்டும் தலைமையிலே ஒப்புக் கொடுக்கப்பட இருக்கிறது என்பதை உங்களுக்கு அன்போடு அறிய தருகிறோம்.
மீண்டும் மீண்டும் கொளுத்தினம் பாருங்க.
வெடி கொளுத்தி முடிஞ்சுது. ஆனால் இந்த இடத்தை பாருங்க, இந்த இடம் வந்து அப்படி ஒரு புகமூட்டமாக இருக்குண்டு. இதில் வந்து நிற்கலாம இருக்குது. ஏன்னா அப்படி வந்து வெடி வெடிக்குது. வெடிக்க வெடி இந்த இதையே காணல லைட்டை. ஐயோ கண்ணுக்கு இல்லாமல் வந்து புகையும் இல்லாமல் வந்துட்டு. ஏய் ஆக்களுக்கு எல்லாம் விழுதுடா. அவனை விட்டா போட்டு ஆக்களுக்கு மேலே எல்லாம் வெடியெல்லாம் வந்து விழுது. ஆனால் வெடி கொளுத்துற இடத்துல வந்து நிற்கக்கூடாது. ஏன்னா அப்படி ஒரு டேஞ்சர் தான். ஐயோ அடே சின்ன பிள்ளைங்க இதில் வந்து கூட்டி வந்து வச்சிருந்தா சரி. என்ன எங்களுக்கே வந்து கண்ணெல்லாம் எரியுது. மேலே பார்க்கவே இல்லைடா, எல்லாம் புகமூட்டமாக தான் இருக்கு.
மகிழ்ச்சியை நல்ல முறையிலே கண்டு கழியுங்கள்.
வான வேடிக்கை வந்து பார்க்க வந்தது ஒரு பெரிய ஒரு ஆபத்தாக தான் முடிய போகுது போல.
உங்களுடைய பெருமதி வாய்ந்த பொருட்கள் மட்டிலே கவனத்தோடு இருங்கள்.
ஏனெண்டா வான வேடிக்கை வந்து இங்கால வந்து ஒரு ஈகோணம் எல்லாம் கொளுத்தின விதத்துக்கு இந்த இடமே வந்து ஒரு புகமூட்டமாக மாறிட்டு.
இன்னும் சிறப்பாக சின்ன பிள்ளைகளை கைகளோடு வைத்துக் கொள்ளுங்கள்.
சின்ன பிள்ளைகளோடு எல்லாம் நீங்கள் வந்தாக்கள் இருக்கீங்க தானே, கவனமாக இருக்கணும்.
இரவு சன நடமாட்டம் அவர்கள் மாறுபடக்கூடும்.
ஏண்டா அப்படி வான வேடிக்கை தான் வந்து இப்போ நடக்குது.
எனவே சின்ன பிள்ளைகளை கைகளோடு வைத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
அந்த இடத்த பாருங்க, இந்த இடமெல்லாம் வந்து ஒரு புகமூட்டமாக மாறிட்டு. ஏண்டா அப்படி வான வேடிக்கை நடந்திருக்கு இன்றைக்கு.
அதாவது தேவைகள் இருந்தால் நீங்கள் எங்களுடைய திருவிழா கால திருப்பலி ஆரம்பமாவதுமான வாகனங்களும்.
திடீர் திடீர்னு கொளுத்தினோம், அதால் வந்து மேலே வந்து பார்க்க இல்லாமல் இருக்கு. அப்பளம் பொரியிற சவுண்ட் எல்லாம் வருது இந்த இதுல இருந்து. நேரம் வந்து சரியாக ஒரு 10:30 ஆகுது. வான வேடிக்கை நிகழ்வு வந்து முடிஞ்சுது. இப்போ நாங்கள் வந்து இப்போ வீட்டை போய் நிற்கிறோம். இந்த வருஷம் வந்து பார்க்க போனீங்க, போன வருஷம் நடந்ததை விட ஒரு மிக பிரம்மாண்டமாக தான் நடந்தது. ஏனென்றால் வான வேடிக்கை வந்து அப்படி நிறைய தான் வந்து கொளுத்திக்கினோம். கிட்ட நின்று பார்த்தாக்களுக்கு எல்லாம் வந்து அந்த வெடி வந்து ஆகல பக்கத்துலேயே வந்து வெடிச்சது. அந்த டைம் வந்து அதில் நிற்கக்கூடாது. ஏன்டா அப்படி ஒரு டேஞ்சரான இடம். அந்த பக்கத்தில் அந்த வான வேடிக்கை குளத்தைக்கெல்லாம் நிற்கக்கூடாது. ஆனால் அப்படி இருந்து நிறைய பேர் நின்ற பேர். கெவி திருவிழாவில் நாங்கள் பார்த்துட்டு இப்போ நாங்கள் வீட்டை போகிறது நிற்கிறோம். இந்த வீடியோ தர முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.